ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்டிகை நாட்கள் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷமான நாளில் வந்து நிறைய வந்து சமைப்போம், நிறைய பாத்திரம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு நாள் மறுநாள் வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இருக்குது, அதை நான் வந்து எப்படி வந்து ஈஸியாக தேய்ச்சி எடுக்கிறேன்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துகிட்டு அங்கே சிங்க்கு பக்கத்தில் இருக்க மொத்த குப்பையும் இதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து குப்பை போடுறதுக்குன்னு தனியாக ஒரு கப் வச்சுருக்கேன் பாருங்கள் அங்கே. ஸோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு போய் குப்பையில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஒரு என்ன சங்கடமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து திடீர்னு சிலிண்டர் காலி ஆகிடுச்சு. அதுவும் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் வந்து சிலிண்டர் காலி ஆகிடுச்சுன்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டைமில் எடுத்த வீடியோ தான் இது. சரி, இது எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வருங்க. நம்ம வந்து ஃபேமிலி லைஃப்னாலே நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரகிள்ஸ் அதிகமாக வரும். எல்லாத்தையும் நம்ம எப்படி கடந்து போகிறதுன்றது தான் நம்மளோட லைஃபே. ஸோ நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து பேக் அடிக்கக்கூடாது. நம்ம வந்து முடியாதோ அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி அது வந்து சரியாக வரலை அப்படின்னா அப்போ வேணால் நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லலாம். பட் ட்ரையே பண்ணாமல் நம்மளால் முடியலைன்னு சொல்லவே கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தையும் ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிக்கிறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு சோப் போட்டு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கடகடகடன்னு கழுவி வச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பாத்திரம் இருக்கச்ச இங்கே பார்த்திங்கன்னா சிங்கே வழியுது, அந்த அளவுக்கு பாத்திரம் வந்து சேர்ந்துடுச்சு. இது மாதிரிலாம் நிறைய பேருக்கு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கும். நிறைய பேர் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களாம் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், யாரெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்றத. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லா பாத்திரத்தையும் விளக்கிக்கிறேன். இது வந்து எனக்கு சிலிண்டர் காலி ஆகிட்டதுனால எனக்கு வந்து நம்ம அடுத்தடுத்து வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஒன்று, சிலிண்டர் காலி ஆகிட்டதுனால நம்மளுக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா, என்கிட்ட வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் தான் இருந்தது அப்போது எக்ஸ்ட்ரா நம்ம யூஸ் பண்ணுறதுக்குன்னு. ஸோ இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சே நான் வேலை செய்யணும். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து எல்லா பாத்திரமும் யூஸ் பண்ண முடியாது. குறிப்பிட்ட சில்வர் பாத்திரங்கள் தான் யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இண்டக்ஷன் பேஸ் உள்ள பாத்திரங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் எனக்கு அமைஞ்சுது. ஸோ அதை நான் எப்படி மேனேஜ் பண்ணி வெளியே வந்தேன் அப்படின்றது தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டேன். நான் எப்பயுமே என்ன ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பால் பாத்திரம்லாம் வந்து கடைசியில் தான் தேய்ப்பேன். ஏன்னா வந்து அதில் கொஞ்சம் நிறைய அழுக்கு இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி அதிகபட்சமான கரை படிஞ்ச பாத்திரம்லாம் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவேன். ஃபஸ்ட்டு வந்து கரை இல்லாத சிம்பிளாக தேய்க்க வேண்டிய பாத்திரம்லாம் கடகடன்னு தேய்ச்சி முடிச்சிருவேன். பட் இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, பால் காய்ச்சணும். மார்னிங் வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு பால் காய்ச்சுறோம் இல்லையா, என்னோடய பழக்கமே அப்படி தான். நம்ம மார்னிங் எழுந்து வந்ததும் பால் ஃபஸ்ட்டு காயறதுக்கு வச்சுட்டு அப்படியே வந்து பாத்திரம் தேய்க்கிற வேலையை ஆரம்பிச்சிருவேன். நம்ம டீயோ காஃபியோ போடுற டைமிங்குள்ளே நம்மளுக்கு வந்து பாத்திரம் தேய்க்கிற வேலை முடிஞ்சிரும். அப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதனால தான் வந்து பாத்திரத்தை கழுவிட்டேன். பால் பாத்திரத்தை கழுவிட்டு ஃபஸ்ட்டு பால் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இண்டக்ஷனில் வந்து பால் காய்ச்சுறேன். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு வந்து மொத்தம் 3 நாள் ஆக்சுவலாக நான் வந்து சிலிண்டர் இல்லாமல் இருந்தேன். அப்போது அந்த 3 நாளுமே எனக்கு வந்து ரொம்ப கை கொடுத்தது இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தான் சொல்லணும். இது வந்து பீஜான் கம்பெனியில் வாங்கினேன். இதனுடைய இதெல்லாம் கூட அன்பாக்சிங் வீடியோலாம் கூட போட்டிருந்தேன். நான் அதில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ என்ன ஏதுன்றதெல்லாம் அதில் சொல்லியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு பாலை வச்சிடலாம் சொல்லிவிட்டு பால் வச்சாச்சு. ஸோ அந்த பால் காயறதுக்குள்ளே நம்ம வந்து பாத்திரம் தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த பக்கம் இவ்வளோ பாத்திரம் இருக்குது. ஸோ கண்டினியூவாக நம்ம வந்து பாத்திரம் தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் சிங்க்கு ஃபுல்லாக நிறைய பாத்திரம் இருக்கிறதுனால நம்மளால் ஃபஸ்ட்டு எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சி முடிக்க முடியுமோ கொஞ்சம் இடத்த காலி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன்னாலே நம்மளுக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலை தாங்க பெரிய வேலையாக இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி தான், பாத்திரம் தேய்க்கிற வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலே நம்ம வந்து நிறைய டென்ஷன் ஃப்ரீ ஆகிடும். ஏன்னா கிச்சனில் வந்து பாத்திரம் இருந்ததுன்னா நம்ம அடுத்த வேலைக்கு வந்து பாத்திரம் எடுத்து யூஸ் பண்ணும்போது மேலே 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நிறைய நாள் எனக்கு ஆகியிருக்கு. அதை மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத இப்போ தான் வர வர நான்லாம் நிறையா உணர்ந்திருக்கேன். நிறைய வந்து மாற்றிக்கிட்டேன் என்னோடய பழக்க வழக்கங்கள்லாம். இது வந்து எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோ எடுத்து. ஸோ வந்து அந்த சில்வர் பாத்திரம் இப்போது எடுத்து வச்சேன் பாருங்கள், அந்த பாத்திரத்தில் தான் சாதம் வடித்தேன். ஏன்னா வந்து பெரிய பாத்திரமாக வடித்து வச்சிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி நம்மள்ட்ட சிலிண்டர் இல்லாத டைமில் அடிக்கடி நம்மளால் சமைக்க முடியாது. அதனால் இண்டக்ஷன்றதுனால ஒரே வேலையாக சாதம் வடித்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு குழம்பு வச்சுட்டோம்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வந்து பிளான் பண்ணி செஞ்சிட்ருந்தோம். ஏன்னா இது வந்து தற்செயலாக நடந்தது, எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ என்ன சொல்கிறது, திடீர்னு அந்த மாதிரி சிலிண்டர் காலி ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. இதுதான் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி சிலிண்டர் திடீர்னு காலியானது. ஆனால் அதுக்கப்புறம் 2 தடவை வந்து சிலிண்டர் வந்து காலியாகி சிலிண்டர் இல்லாமல் இண்டக்ஷன் ஸ்டவ்வே வச்சு மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஒரு முறை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நம்ம வந்து அலர்ட் ஆகிடலாம். ஸோ இந்த சில்வர் கடாய் வந்து புதுசாக அப்போ வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து சில்வர் பாத்திரம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இண்டக்ஷன் பேஸ் உள்ள பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து சில்வர் பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா சில பாத்திரம்லாம் யூஸ் பண்ண முடியாது, சில பாத்திரம் மட்டும்தான் யூஸ் ஆகும். அதை மாதிரி சுச்சுவேஷன்ஸும் இருக்கும். அதே நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம அலுமினியம் பாத்திரம்லாம் கூட யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம இண்டக்ஷனில் வந்து அலுமினியம் வந்து யூஸ் பண்ண முடியாது. அலுமினியத்துலேயே வந்து குக்கர் இருக்குது பாருங்கள், இண்டக்ஷன் பேஸ், அந்த மாதிரி உள்ளது மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இண்டக்ஷன் பேஸ் இல்லாமல் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வாங்க நம்ம பேலன்ஸ் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பாத்திரமும் தேய்ச்சி கழுவி முடிச்சாச்சு, எல்லாத்தையும் ஓரமாக வச்சாச்சு, இங்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, தொடச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் பக்கெட் வந்து மாவு பக்கெட். இது வந்து பிரியாணி வாங்கும்போது வரும் இல்லையா, அந்த பக்கெட் தான். அதில் தான் நான் வந்து மாவு அரைச்சி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைப்பேன். ஸோ வந்து நம்ம இப்போ இட்லி ஊற்ற போகிறோம். இட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டக்ஷன் கடாய் இருக்குது எங்கிட்ட, அதில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா நம்மள்கிட்ட வந்து கேஸ் இல்லை, சிலிண்டர் இல்லை, அதனால். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஸ்டாண்ட் வரும்ல பாத்திரம், நம்ம வந்து சின்ன பாத்திரம் வந்து ஸ்டவ்வில் வைக்கிற ஸ்டாண்டு, அதை வந்து இந்த மாதிரி இதுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இட்லி தட்டு வச்சு வைக்க போகிறோம். இது பெரிய தட்டு, இன்னொரு இதுக்கு சின்ன சைஸ் இருக்கும் இல்லையா, அந்த தட்டு வச்சு இட்லி ஊற்றிக்கலாம். ஸோ இதை மாதிரி உள்ளே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இட்லி ஊற்றி அதனுடைய மூடி இருக்குது இல்லையா, மூடி போட்டு டைமர் செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இட்லி வெந்துடும். என்ன கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். ஒரு ஒரு தட்டாக நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியது இருக்கும். இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி வச்சுட்டேன். ஸோ நம்ம வந்து சிலிண்டர் இல்லாதப்ப இண்டக்ஷன் தான் வச்சு யூஸ் பண்ணணுன்ற போது இப்படி தான் சின்ன சின்னதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி வந்து இதெல்லாம் இருக்கிறத வச்சு நம்ம யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு முடிச்சிடலாம்.
எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நம்மளால் முடியும்னு நினச்சி செஞ்சோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சிட முடியும். ஸோ நான் வந்து இதை வந்து ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாளாக நான் வந்து இப்படி தான் வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் சிலிண்டர் வந்தது. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்படி உங்களுக்கும் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழல் வந்ததுன்னா பயப்படாதீங்க. பயப்படாமல் நம்மள்ட்ட இருக்கிற பொருளை வச்சு எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும் அப்படின்றத நினச்சி அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி போக முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.